வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கற்றல்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதுவும் நம்ம வீட்டிலேருந்து வெளியில் போகும்போது இன்னும் கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்கும். நமக்கு பாடம் சொல்லித்தரும் மனிதர்கள் எங்கேருந்து வேணாலும் நமக்கு கிடைப்பாங்க. அப்படித்தான் நான் கற்றுக்கிட்ட ஒரு பாடத்தை இன்றைக்கி சொல்ல போகிறேன். ஒரு நாள் நான் வேலைக்கு போகிறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தேன் என்னுடைய பஸ் ஸ்டாண்டில். அப்போது எங்கள் ரோட்டுக்கு எதிர்த்தாப்பில் ஒரு பெரியவர், முதியவர் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு வந்தார். திடீர்னு சைக்கிள்லேருந்து கீழே விழுந்துட்டார். நான் ரோட்டை கிராஸ் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த தாத்தா பக்கத்தில் இருந்த ஒரு சில நபர்கள் அவருக்கு உதவி பண்ணி அவரை தூக்கி விட்டுட்டாங்க. ஆனால் என் பக்கத்தில் பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்த இன்னொரு சகோதரி என்னை விட வேகமாக அந்த தாத்தா கிட்டே போய் நின்று இருந்தாங்க. எல்லோரும் அவருக்கு தேவையா, என்ன ஆச்சு, என்ன வேணும் அப்படின்னு கேட்டு அவரை கவனிச்சிக்கிட்டு இருந்தாங்க. தண்ணியெல்லாம் கொடுத்தாங்க. ஆனால் இந்த சகோதரி மட்டும், தாத்தா காலையில் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அவங்களுக்கு மட்டும் அது எப்படி தோணுச்சுன்னு தெரியல. அவர் சாப்பிட்டேன்னு தலையாட்டினார். ஆனால் அதில் திருப்தி அடையாத அந்த சகோதரி திருப்பி என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் பதில் ஒன்றுமே சொல்லலை. உடனே அந்த சைக்கிளில் அந்த தாத்தா மாட்டியிருந்த கூடையை எடுத்து பார்த்தாங்க. அதில் ஒரு பாத்திரம் இருந்தது, டிஃபன் பாக்ஸ் இருந்தது. அதை திறந்து பார்த்தாங்க, ஒன்றுமே இல்லை. இவங்க இவங்கக்கிட்ட இருந்த மதிய சாப்பாட்டுக்கான டிஃபன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அதில் இருந்து அவருடைய டிஃபன் பாக்ஸுக்கு தன்னுடைய சாப்பாட்டை மாற்றிட்டு, தாத்தா எப்போ உங்களுக்கு சாப்பிட முடியுமோ அப்போ உட்காந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டை கிராஸ் பண்ணி மறுபடியும் இந்த பக்கம் வந்துட்டாங்க. வந்து நின்றுட்டுருக்கும்போது அடுத்த ஒரு பத்து வினாடிகளில் ஒரு பையன் போகிறத பார்த்து, தம்பி இந்த டப்பாவை எங்கள் அம்மாட்ட கொடுத்துரு, இங்கே ஒரு தாத்தாவுக்கு சாப்பாடு இல்லைங்கனால கொடுத்துட்டேன், நான் ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிவிடு அம்மாக்கிட்ட அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இப்படி தாங்க வாழ்க்கையில் நமக்கு ஏதாவது ஒரு இடத்துல நல்ல ஒரு அற்புதமான மனிதர்களை சந்திக்கிறதுக்கு நமக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். அந்த ஒவ்வொரு சின்ன சின்ன நல்ல எண்ணங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் நல்ல கற்றல்களையும் நாம் மனசில் நிறுத்திக்கிட்டு இவங்களை நாம் எப்பயும் கொண்டாட மறக்கக்கூடாது. இப்படிப்பட்ட நபர்களை பார்ப்பது எப்பொழுதும் வாழ்க்கையில் எல்லோருக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் அதை மனசில் நிறுத்தியிருக்கமா அப்படிங்கிறது தான் கேள்வி. உங்களுக்கும் இப்படி சில நினைவுகள் இருக்கும், இருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.